இந்த அரசியோட கேஸ் விஷயத்துல தான் பண்ணது தப்பு அப்படிங்கறத குமார் உணர்ந்து இந்த அரசியை வாபஸ் வாங்க விடாம தான் செஞ்ச தப்புக்காக குமார் தண்டனை அனுபவிக்க தயாரானது உங்களுக்கும் பிடிச்சிருச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க. Paandian Store Upcoming ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். இங்க கோமதி கிட்ட கோயிலுக்கு வந்தப்ப பாட்டி வந்துட்டு எங்க வீடே சுத்தமா நிம்மதி இல்லாம இருக்கு, இந்த குமார் பிரச்சனைக்கு ஒரு முடிவு கட்டாம வீடு பழைய நிலைமைக்கு திரும்பாது, இது எல்லாமே இப்ப கடைசியா உங்க கையில மட்டும் தான் இருக்கு கோமதி, நீ தான் உங்க வீட்டுக்கார்ட்ட சொல்லி எப்படியாவது கேஸை வாபஸ் வாங்க சொல்லணும், இப்படியே போய்கிட்டே இருந்துச்சுன்னா நீ வாழ்ந்த குடும்பம் ஒண்ணு இல்லாம அழிஞ்சு போக போகுது, இது எல்லாமே உன் கண்ணெதிர்க்க தான் நடக்க போகுது. குமார் பண்ணது சரின்னு சொல்லி பேசுறதுக்காக நான் அங்கே வரல. குமார் இப்ப அவனோட தப்பெல்லாம் உணர்ந்து திருந்த ஆரம்பிச்சிட்டான். இத்தனை நாளா என்கிட்டக்கே சரியா பேசாத குமார் இப்ப என் மடியில படுத்துக்கிட்டு அவன் பண்ண தப்பெல்லாம் உணர்ந்து அழுக ஆரம்பிக்கிறான். அவனே வாயை விட்டு நான் பண்ணதெல்லாம் தப்பு தான், கண்டிப்பா அதுக்கான தண்டனை நான் அனுபவிச்சுதான் ஆகணும் அப்படின்னு சொல்லி அவன் வாயாலே சொல்றான். இதுக்கு மேல குமார் திருந்தணும் நீங்க என்ன எதிர்பார்க்கறீங்க? குமார் ரொம்பவே நல்லாவே திருந்திட்டான். அவனுக்கு இதுக்கு மேல நீங்க எந்த ஒரு தண்டனையுமே கொடுக்க வேண்டாம். இந்த கேஸை மட்டும் அரசிட்ட சொல்லி நீங்க வாபஸ் வாங்கிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் குமாருக்கு எங்கேயோ ஒரு பொண்ணை பார்த்து நாங்க கல்யாணம் பண்ணி வச்சிருவோம். அதுக்கப்புறம் உங்க வீட்டுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே குமார் வரமாட்டான். இந்த ஒரே ஒரு உதவியை மட்டும் பண்ணேன்னா உங்க குடும்பம் நல்லா இருக்கும் அப்படி இப்படி சொல்லிட்டு பாட்டி வந்து கோமதி கிட்ட கோயில்ல வந்து கெஞ்சி அழுதி சொல்லிட்டு போயிடுறாங்க. என்னதான் பாட்டி நடந்ததெல்லாம் சொல்லி இப்படி எக்ஸ்பிளைன் பண்ணாலும் கோமதினால சுத்தமா அதை எதையுமே ஏத்துக்கவே முடியல. நம்ம எல்லாம் சொன்னா கண்டிப்பா வீட்டுல இருக்க யாருமே கேட்க மாட்டாங்க. ஏற்கனவே அரசியை கூப்பிட்டு கோர்ட்டுக்கு போறதுக்கு எதுக்கு தேவையில்லாம பொம்பளை பிள்ளைய கோர்ட்டுக்குலாம் கூப்பிட்டு போறீங்க, அதெல்லாம் வேண்டாம் அப்படி இப்படி சொல்லி பார்த்தோம். ஆனா நம்ம பேச்சை யாருமே கேட்கறதுக்கு தயாராவே இல்ல. நம்ம கூட தான் சண்டைக்கு வந்தாங்க. இதுல குமார் மேல கொடுத்த கம்ப்ளைண்ட் எல்லாம் வாபஸ் வாங்கணும்னு சொல்லி சொன்னோம்னா அதோட வீட்டுல இருக்க எல்லாரும் சேர்ந்து நம்மளை வீட்டை விட்டு வெளியே விரட்டிடுவாங்க அப்படிங்கிறது கோமதிக்கே தெரியுது. இதனால இந்த விஷயத்தை வெளியே யாருக்கிட்டையும் சொல்லவும் முடியாம இப்ப தான் பிறந்து வளர்ந்த குடும்பம் கஷ்டப்படுறதை தாங்கவும் முடியாம கோமதி என்ன பண்றதுனே தெரியாம முழிச்சுக்கிட்டு நிக்கிறாங்க. சரி, என்ன நடந்தாலும் பரவாயில்ல, இன்னைக்கு கண்டிப்பா பாண்டியன் இந்த விஷயத்தை நம்ம சொல்லி தான் ஆகணும். அவர் அந்த முடிவுக்கு சம்மதிக்கிறாரு சம்மதிக்கல சொல்ல வேண்டியது நம்மளோட கடமை. ஒருவேளை குமார் திருந்துட்டதை அவருமே ஏத்துக்கிட்டு குமாரை மன்னிச்சு விட்டாலும் விடலாம்ல, நம்ம அமைதியா இருந்து எதுவுமே மாற போறது இல்ல, அதனால போய் அவர்கிட்ட பேசி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு எடுத்துட்டு கோமதி வந்து டைரக்டா போய் பாண்டியன்கிட்டே பேச ஆரம்பிக்கிறாங்க. உங்களுக்கு கால் வலியெல்லாம் என்ன சரியாயிருச்சா, இன்னும் அப்படியே தானே இருக்கீங்க அப்படி சொல்லிட்டு கோமதி மெதுவா பேச்சு கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்குள்ளாட்டி எப்படி கால் வலி விடும், அதான் காயம் ரொம்ப பட்டிருக்குல, சரியா இருக்கு இன்னும் நாளாகும், இப்ப நீ எதுக்கா இங்க வந்து நிக்கிற, என்ன சொல்ல போற அப்படி சொல்லி பாண்டியன் டைரக்டாவே கேட்டுறாரு. அரசியோட கேஸ் விஷயமா தான் பேசணும், அரசியை ஃபர்ஸ்ட் இங்க இருந்து அனுப்பிச்சு விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கோமதி சொல்றாங்க. அரசியெல்லாம் அனுப்ப முடியாது, அரசி கூட தான் இருக்கும், நம்ம பொண்ணு முன்னாடி உனக்கு என்ன ரகசியம், எது சொல்றதா இருந்தாலும் அரசி முன்னாடியே சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியனுமே பிடிவாதமா இருக்காரு. உங்களுக்கே ஏற்கனவே கால் முடியாம இருக்கு, இந்த நிலைமையில நீங்க கண்டிப்பா கோர்ட்டுக்குலாம் போய் தான் ஆகணுமா, கோர்ட்டுக்குலாம் நீங்க ஒண்ணும் போக வேண்டாம், இந்த பிரச்சனையை இதோட விட்டுருங்க, நீங்க உடம்ப பாத்துக்கங்க அப்படி இப்படி சொல்லி கோமதி பேச ஆரம்பிக்கிறாங்க. கோமதி பேசி இருக்கிறப்ப பாண்டியனுக்கு பயங்கரமான கோவம் வருது. உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என்னை கோர்ட்டுக்கு போக வேண்டாம்னு சொல்லுவேன், நான் நைட்டு பகலும் ஃபுல்லா யோசிச்சுட்டு இருக்கிறதே அந்த குமார பத்தி மட்டும்தான், நான் எப்படிடா உனக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருந்தா நீ என்னமே எனக்கு அடிபட்டு இருக்கு அதனால கோர்ட்டுக்கு போக வேண்டாம்னு சொல்ற, அப்ப கூட என்னைய கோர்ட்டுக்கு போக வேண்டாம்னு சொல்ற, நீ அரசியை கோர்ட்டுக்கு கூட்டு போறேன்னா சொல்றேன்னு பத்தியா, அப்ப அந்த கேஸ் எப்படியோ போனா பரவாயில்ல, உனக்கு சந்தோஷம் தானே, எனக்கு என்னமோ ஓ மேலே சந்தேகமா தான் இருக்கு, நீயும் உங்க வீட்டு சைடு எதுவும் சாஞ்சிட்டியா, இப்ப நான் கோர்ட்டுக்கு போகாம விட்டேன்னா அவங்களுக்கு சாதகமா கண்டிப்பா தீர்ப்பு வந்துரும், அப்புறம் உங்க அண்ணன் மகனுக்கு எந்த ஒரு தண்டனையுமே கிடைக்காது, அதுக்கெல்லாம் பிளான் பண்ணி தான் இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கோமதி எதை நினைச்சு வந்தாங்களோ கரெக்டா அதே கொஸ்டின் வந்து பாண்டியன் கேட்டுறாரு. பாண்டியனோட கேள்விக்கு எந்த ஒரு பதிலுமே சொல்ல முடியாம கோமதி முடிச்சுக்கிட்டு நிக்கிறாங்க. நான் அப்படிலாம் எதுவுமே நினைச்சு பேச வரல, உங்களுக்கு உடம்பு சரியில்லாம இருக்குல்ல, அதுல எதுக்கு தேவையில்லாம நம்ம அலைஞ்சுக்கிட்டு இருக்கணும், அதுக்காக தான் அப்படி இப்படின்னு சொன்னேன்னு சொல்லிட்டு கோமதி ஏதோ ஏதோ சொல்லி சமாளிச்சுட்டு இருக்காங்க. ஆனா கோமதி வந்து எதையோ மறைச்சுதான் பேசுறாங்க அப்படிங்கிறது அரசிக்கு நல்லாவே தெரிஞ்சிருது. பாண்டியன் இருந்து கோமதி வந்து பேசிட்டு கிளம்புனதுமே கோமதி கூடயே போற அரசி வந்து கிச்சன்ல போய் என்ன நினைச்சுன்னு கேட்க ஆரம்பிக்கிறாங்க. நீ இத்தனை நாளா பேசினதுக்கும் இன்னைக்கு பேசினதுக்கும் நிறையவே டிஃபரன்ஸ் இருக்குமா, கண்டிப்பா நீ ஏதோ ஒரு உண்மையை மறைக்கிற, இத்தனை நாள் நீ என்னை கோர்ட்டுக்கு போக வேண்டாம்னு சொன்னா அதுல ஒரு அர்த்தம் இருந்துச்சு. எனக்கு ஒரு எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது, என் பேர் வெளியே தெரிஞ்சிடக்கூடாதுங்கிறக்காக தான் நீ கோர்ட்டுக்கு போக வேண்டாம்னு சொல்லிக்கிட்டு இருந்த. ஆனா இன்னைக்கு நீ அப்பா கிட்ட வந்து பேசுனது டோட்டலா வேற மாதிரி இருந்துச்சு. நீ சொல்றதெல்லாம் வச்சு பாக்குறப்ப இந்த கேஸுக்கே நம்ம போக கூடாது, இந்த கேஸ் அவங்களுக்கு சாதகமா தான் தீர்ப்பு வரணும் அப்படிங்கிற மாதிரி தான் நீ பேசுற. உண்மையை சொல்லி என்னமா நடந்துச்சு அப்படின்னு சொல்லி அரசி வந்து கோமதி கிட்டே கேட்டுறாங்க. உங்க அப்பா கிட்ட தான் என்னால எதுவுமே சொல்ல முடியல, உங்ககிட்ட உண்மையை மறைச்சு நான் என்ன பண்ண போறேன், எல்லாம் உங்க பாட்டியை நினைச்சுதான் இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். காலையில கோயிலுக்கு போனப்ப பாட்டி வந்து என்கிட்ட பேசினாங்க, எங்க அண்ணன் குடும்பம் மொத்தமா இடிஞ்சு போய் உட்காந்துருக்காங்களாம், நடக்கிற இந்த கல்யாணத்தையும் குமார் வேணாம்னு சொல்லி தடுத்து நிப்பாட்டிட்டான். குமார் ஏதோ தெரிஞ்சிட்டானா, அவனோட தப்பெல்லாம் உணர்ந்துட்டானா, நீயே போய் கேஸை வாபஸ் வாங்கினாலுமே குமார் வந்து தான் பண்ணது தப்பு அப்படிங்கிறதுக்காக தண்டனை அனுபவிக்க தான் போறானா, அந்த மொத்த குடும்பமும் நிம்மதி இல்லாம இருக்கு, அதனால நீ தான் உன் வீட்டுக்காரர்ட்ட பேசி எப்படியாவது அந்த கேஸை வாபஸ் வாங்க சொல்லணும், இந்த ஒரே ஒரு வாட்டி ஒரு உதவியை பண்ணு, உன்னால ஒரு குடும்பம் வாழ்ந்ததா இருக்கட்டும் அப்படி இப்படி சொல்லி வந்துட்டு எங்க அம்மா வந்து என்கிட்ட கேட்டுட்டு போச்சு. எங்க அம்மா வந்து என்கிட்ட அழுதுட்டு இப்படி நிக்கிறப்ப என்னால என்ன பதில் சொல்ல முடியும்? வேற வழி இல்லாம அம்மா கிட்ட நான் சரின்னு சொல்லி அனுப்பிச்சு வச்சிட்டேன். சரி அது சம்பந்தமா உங்க அப்பா கிட்ட பேசலாம்னு பார்த்தா அவர் எடுத்த எடுப்புலயே என்னை போட்டு இப்படி கேட்கிறாரு. இதுக்கப்புறம் நான் அவர்கிட்ட பேசி எப்படி நான் மனசை மாத்த போறேன்னு எனக்கு தெரியல. நீ என்ன நினைக்கிற அரசி? உண்மையிலேயே குமாருக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும்னு நினைக்கிறியா, இல்ல அவன் திருந்திட்டாங்கறக்கா மன்னிக்கணும்னு நினைக்கிறியா, நீ சொல்லு அப்படி சொல்லி அரசி கிட்ட கேக்குறாங்க. இந்த குமார் பத்தின விஷயம் எதுவுமே என்கிட்ட பேசாதீங்கம்மா, இனிமேல் குமார் பத்தின எந்த ஒரு விஷயத்துல என்ன தலையிடுற மாதிரியே இல்ல, நீ எது பண்றதா இருந்தாலும் அப்பா கிட்டே முடிவு பண்ணுங்க, அப்பாவோட முடிவு தான் என்னோட முடிவா இருக்கும், என்னால கண்டிப்பா இந்த பிரச்சனையில எந்த ஒரு முடிவுமே எடுக்க முடியாது. குமார் திருந்துறான் திருந்தல எனக்கு அதை பத்தி எந்த கவலையும் கிடையாது, அப்பா என்ன சொல்றாரோ அதை நான் செய்வேன், அப்பா கோர்ட்டுக்கு கூப்பிட்டாருன்னா அப்பா கூட நான் வருவேன், அப்பா கேஸ் வாபஸ் வாங்க சொன்னாருன்னா நான் கேஸை வாபஸ் வாங்கிருவேன், என்னால அப்பா பேச்ச மீறி உன் பேச்ச கண்டிப்பா கேட்கவே முடியாது, இந்த கேஸ் விஷயத்துல அப்பாவோட முடிவு தான் என்னோட முடிவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அரசியுமே வந்து ரொம்பவே ஒரு தெளிவான பதில சொல்லிட்டு போயிடுறாங்க. அப்பா பொண்ணு ரெண்டு பேருமே ஒரே மாதிரி தான் இருக்காங்க, இவங்க ரெண்டு பேர்கிட்ட பேசி எந்த பிரயோஜனமே இல்ல. அம்மா வேற பாவம் நம்ம மேல ரொம்பவே நம்பிக்கை வச்சு கேட்டுட்டு போயிருக்கு. நம்ம அம்மாவை அடுத்து பார்த்தோம்னா அம்மாக்கு நம்ம என்ன பதில் சொல்ல போறோம்? கோர்ட்ல ஒருவேளை குமார் தான் குற்றவாளி தீர்ப்பு வந்துருச்சுன்னா குமார் தூக்கி ஜெயில போட்டாங்கன்னா குமாரோட வாழ்க்கை என்ன ஆகுறது? குமார் வேற திருந்திட்டான்னு சொல்லி அம்மா சொல்லிட்டு போனாங்க. வீட்டுல என்னன்னா இவங்களுமே பிடி கொடுத்து பேசுற மாதிரியே தெரியல, இதெல்லாம் எங்க போய் முடிய போகுதுன்னே தெரியல அப்படின்னு சொல்லி கோமதி புலம்பிக்கிட்டு எப்படியாவது இந்த பாண்டியனையும் அரசியும் வந்து கோர்ட்டுக்கு போடாம தடுக்கணும்னு சொல்லி முடிவு பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்த நாள் காலையில எந்திரிச்சதுமே வழக்கம் போல பாண்டியன் வந்துட்டு அரசியை கூப்பிட்டு கோர்ட்டுக்கு கிளம்பலாம்னு சொல்லி ரெடி ஆயிட்டு இருக்காரு. கூடயே கிளம்புற கோமதியுமே வந்துட்டு வீட்டை விட்டு வெளியே வந்ததுமே தலையெல்லாம் சுத்துது, எனக்கு மயக்க வர மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு படியில போய் உட்கார்றாங்க. உடனே பதறி போற பாண்டியனுமே வந்துட்டு என்னாச்சு கோமதி, உனக்கு என்ன பண்ணுது சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காரு. எனக்கு ஒரு மாதிரி நெஞ்செல்லாம் படபடன்னு அடிக்குது, மூச்சு விடுறதுக்கே சிரமமா இருக்கு அப்படி இப்படி சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கோமதி சொல்றதுனா உண்மைதான் போல அப்படி நம்பி பாண்டியனுமே ரொம்பவே பதட்டத்துல கதிர்கிட்ட சொல்லி கார் எடுத்துட்டு சொல்லி குடும்பமே சேர்ந்து ஹாஸ்பிட்டல் கிளம்பி போயிட்டு இருக்காங்க. ஆனா கோமதிக்கு உண்மையிலே வந்து நெஞ்சு வலி எதுவுமே வரவே இல்ல. எப்படியாவது பாண்டியனையும் அரசையும் கோர்ட்டுக்கு போக விடாம தடுக்கணும், அதுக்கு இதை விட்டா வேற எந்த வழியுமே இல்ல அப்படிங்கிற தெரிஞ்சுக்கிட்டு கோமதி வந்து பொய்யா இப்படி ஒரு நடிப்பு போட ஆரம்பிக்கிறாங்க. கோமதி பண்றது எல்லாமே நடிப்புன்னு தெரியாம ஒட்டுமொத்த பாண்டியன் குடும்பமே ரொம்பவே தவிச்சு போய் கோமதியை கூப்பிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போயிடுறாங்க. தன்னோட மகளுக்கு உடம்பு சரியில்லை அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சதுமே முத்துவேல் வீட்டுல இருந்து பாட்டியுமே வந்து அவசர அவசரமா கிளம்பி ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. ஒட்டுமொத்த பாண்டியன் குடும்பமே இப்ப ஹாஸ்பிட்டல் தான் கோமதிக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு எங்க அம்மா கிட்ட பேசணும் போல இருக்கு, எங்க அம்மா உள்ள அனுப்பிச்சுறீங்களா, நான் எங்க அம்மா கிட்ட கொஞ்சம் தனியா பேசணும் அப்படின்னு சொல்லி கோமதி சொல்றாங்க. உடனே பாண்டியனுமே வெளியே போயிட்டு கோமதியோட அம்மாவை ஹாஸ்பிட்டல் ரூம்க்குள்ள அனுப்பிச்சு வைக்கிறாரு. பதறி போய் கோமதி கிட்ட பேச வர பாட்டியும் வந்துட்டு உனக்கு என்னாச்சு கோமதி, என்ன செய்யுது, வீட்டுல இருக்கிற பிரச்சனை பத்தாதா, நம்ம குடும்பத்துக்கு தான் தேடி தேடி ஒவ்வொரு பிரச்சனையா வரணுமா, நமக்கு மட்டும் ஏன் தான் இப்படி எல்லாம் நடக்குதுன்னே தெரியல அப்படி சொல்லி பாட்டி வந்து கோமதி பிடிச்சு அழுதுகிட்டு இருக்காங்க. அப்ப பாட்டி அழுகிறத தடுக்கிற கோமதி வந்து எனக்கு உடம்புல எந்த பிரச்சனையுமே இல்ல. இன்னைக்கு என்ன நாளுங்கிறத மறந்துட்டீங்களா? இன்னைக்கு எல்லாருமே கோர்ட்டுக்கு போவாங்க. இன்னைக்கு நாங்களும் கோர்ட்டுக்கு போயிருந்தோம்னா குமார் குற்றவாளின்னு தீர்ப்பு வந்திருக்கும். அதை தடுக்கிறதுக்காக தான் நான் இப்படி ஒரு நாடகத்தை பண்ணேன். நான் மட்டும் இதை பண்ணாம விட்டுருந்தேன்னா நாங்க எல்லாருமே கோர்ட்டு கிளம்பி போயிருப்போம். கண்டிப்பா உன் பேரன் குற்றவாளின்னு சொல்லி தீர்ப்பு சொல்லியிருப்பாங்க. அப்புறம் என் வீட்டுக்காரர் நினைச்சபடியே குமார தூக்கி ஜெயில போட்டிருப்பாங்க. இதுக்கெல்லாம் என்ன பண்றதுன்னு தெரியாம தான் கடைசி நேரத்துல இப்படி ஒரு முடிவெடுத்தேன். நேத்தே நான் வீட்டுல பேசி பார்த்தேன், என் பேச்சை யாருமே கேட்கற மாதிரியே தெரியல. எனக்கு வேற வழியும் தெரியல. அதுக்காக தான் பொய்யா அப்படி ஒரு நடிப்பு போட்டிருக்கேன். நீ ஒன்னும் பயப்படாதமா, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. இன்னையோட எல்லா பிரச்சனையும் ஒரு முடிவுக்கு வரப்போகுது. எங்க வீட்டுல இருந்து யாருமே கோர்ட்டுக்கு போல, அரசி பாண்டியன்னு சொல்லி எல்லாருமே வெளியே தான் நின்னுட்டு இருக்காங்க. இந்நேரம் கண்டிப்பா கோர்ட்ல நம்ம கேஸும் வந்து முடிச்சிருந்திருக்கும். குமார் குற்றவாளி இல்லைன்னு சொல்லி தீர்ப்புமே வந்திருக்கும். நீ நினைச்சபடியே எல்லாத்தையும் நான் பண்ணி கொடுத்துட்டேன். இதுக்கு மேல குமார்னால எந்த ஒரு பிரச்சனையுமே எங்க வீட்டுக்கு வரக்கூடாது. குமார்னால மட்டும் இல்ல, எங்க அண்ணங்கனால எந்த ஒரு பிரச்சனையுமே வரக்கூடாது. அது எல்லாத்துக்குமே நீ தான் பொறுப்பெடுத்துக்கணும். நான் இப்ப பண்ணதெல்லாம் டிராமா அப்படின்னு தெரிஞ்சுன்னா எங்க வீட்டாளுங்க நீ என்ன பண்ணுவாங்கன்னே தெரியாது. முதல்ல என் வீட்டுக்காரருக்கு என்ன பதில் சொல்லுவேனே தெரியாது. இவ்வளவு ரிஸ்க் எடுத்து எல்லாமே பண்றது குமார் திருந்திட்டேன்னு சொன்ன ஒரு வார்த்தைக்காக மட்டும்தான். இனிமேலாவது குமார் திருந்தி ஒழுக்கமா வாழ சொல்லு. எனக்கு உண்மையிலே உடம்பு நல்லா தான் இருக்கு. இந்த கேஸ்ல இருந்து குமார தப்பிக்க வைக்கிறதுக்காக தான் இந்த நாடகத்தெல்லாம் போட்டேங்கிறத ஃபர்ஸ்ட் போய் எங்க அண்ணங்க ரெண்டு பேர்த்தையும் சொல்லி இனிமேல் அவங்களை எந்த ஒரு பிரச்சனைக்கு வர வேண்டாம்னு சொல்லு அப்படி சொல்லிட்டு பாட்டிக்கு எல்லா விஷயத்தையுமே சொல்லிட்டு கோமதி அனுப்பிச்சு வச்சிடறாங்க. எப்படியோ ஒரு வழியா குமார் அந்த பிரச்சனை இருந்து காப்பாத்தியாச்சு அப்படி சொல்லிட்டு பாட்டியுமே நிம்மதியா கிளம்பி வீட்டுக்கு வந்துடுறாங்க. கூடிய சீக்கிரமே இது மாதிரி நடக்கிறதெல்லாம் வச்சு பாக்குறப்ப கண்டிப்பா கோர்ட்டுக்கு போற பாண்டியனையும் அரசையும் கோமதினால தடுக்கவே முடியாது. அதனால கோமதிக்கு இருக்கிற கடைசி வாய்ப்பு அவங்களுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு பொய்யா சொல்லி ஏற்கனவே பாட்டி எப்படி கோமதிட்ட பேசணுங்கிறக்கா இப்படி எல்லாம் பண்ணாங்களோ அதே மாதிரி தான் கோமதியும் டிராமா பண்ணி இந்த பாண்டியனே அரசையும் கோர்ட்டுக்கு போக விடாம தடுத்து குமார் அந்த கேஸ்ல இருந்து தப்பிக்க வைக்க போறாங்க. நம்ம எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரியே நடக்குதான்னு பொறுத்திருந்து பார்க்கலாம்.